Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு பதினைந்து. மா என்று தவிப்போடு ஷியாம் அழைக்கவும், நான் தப்பா எதுவும் சொல்லல ஷியாம். இது நீ நினைக்கிற அளவுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. கூர்முனை கொண்ட கண்ணாடி பாத்திரத்தை கையாள்வது போல ரொம்பவே கவனம் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அந்த பையனை சஞ்சுவுக்கு கணவன்னு அறிமுகப்படுத்தி இருக்க என்றவரை இடை மறித்திருந்தவன், நான் அப்படி சொல்லலம்மா என்றான் வலியோடான குரலில் ஷியாம். நீ சொல்லலதான், ஆனாலும் அவ சொன்னபோது நீ மறுக்கவும் இல்லையே என்றார் ஆதங்க குரலில் கோகிலா. அது அது அப்போ நான் இருந்த ஷாக்கில் என்று ஷியாம் தொடர்ந்து பேச முடியாமல் தடுமாறினான். உன் நிலைமை புரியுது, ஆனா கணவன்கிறது சாதாரண உறவா? நீயே யோசிச்சு பாரு. எந்த எல்லை கோடுகளும் இல்லாத ஒரு உறவு. ரெண்டு பேர் மனசிலும் காதல் இருக்கு. இப்போ உறவும் உரிமையும் இருக்கு எனும்போது அந்த சூழ்நிலை எப்படி மாறும்? இதுக்காக நான் சஞ்சுவை தப்பு சொல்லவும் இல்லை, அந்த பையனை குறை சொல்லவும் இல்லை. நாம சரியா இருக்கணும்னு நினைச்சா கூட சில சூழ்நிலைகள் நம்மை மீறி செயல்பட வைக்கும். அதிலும் சஞ்சுவை பொறுத்தவரை அவன்தான் அவ கணவன். நீ கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்து இருக்கணும் ஷியாம். அவசரப்பட்டு தப்பு செஞ்சிட்ட. இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்ன என்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டு இருக்கணும் என்றார் கோகிலா. ஏற்கனவே தன் மனைவியின் அருகில் தீரஜை உரிமையோடு காணும் போதெல்லாம் சஞ்சு அவனிடம் தனக்கான காதலையும் பாதுகாப்பையும் தேடும் போதெல்லாம் ஒவ்வொரு நொடியும் உடைந்து போய்க் கொண்டிருக்கிறான் ஷியாம். இதில் கோகிலாவின் இந்த வார்த்தைகள் வேறு சேர்ந்து கொள்ள முற்றிலும் மனதளவில் ஓய்ந்து போனான் ஷியாம்.
அவனுக்கு இந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என சுத்தமாக புரியவில்லை. டாக்டர் சிவராமன் சொன்னது போல விரைவாக சஞ்சு குணமாக இது ஒரு வழி என்று எண்ணிதான் அவர் சொன்னதற்கு சம்மதித்து இருந்தான் ஷியாம். ஆனால் இப்போது கோகிலா சொல்வதை கேட்கும்போது நிஜமாகவே மனதிற்குள் பயப்பந்து உருண்டது. எங்கே தன் யுகியை மொத்தமாக தொலைத்து விடுவோமோ என்ற எண்ணமே ஷியாமை தவிக்க செய்தது. அதற்காக அவர்கள் இருவரையும் சந்தேகப்படவில்லை ஷியாம். ஒருவேளை தன் நினைவுகள் அவளுக்கு இல்லாமலே போனால், தன்னை இறுதி வரை யார் என்றே அவளுக்கு தெரியாமலே போனால் என்ற கேள்வியே அவனை பயம் கொள்ள செய்தது. அன்றே தீரஜை அவளிடம் இருந்து தள்ளி நிறுத்தி இருக்க வேண்டுமோ என தாமதமாக யோசித்தான் ஷியாம். திடீரென நினைவு திரும்பிய அதிர்வில் அவளுக்கு தன்னை யாரென தெரியவில்லை என்றாலும் பின் மெதுவாக அவர்களுக்குள்ளான உறவை சொல்லி புரிய வைத்து இருக்கலாமோ? அன்று தீரஜிடம் அவள் பேசியதை பார்த்தும் அமைதியாக இருந்திருக்க கூடாதோ என்றெல்லாம் யோசித்து மனதை போட்டு குழம்பிக் கொண்டு ஷியாம் அமர்ந்திருக்க, ஹலோ ஹலோ ஷியாம், என்ன செய்யற, லைன்ல இருக்கியா என்று குரல் கொடுத்து கொண்டிருந்தார் கோகிலா. அதில் தன் கவனம் கலைந்தவன், ஆ இருக்கேம்மா எனவும் நான் நாளைக்கு கிளம்பி அங்க வரேன் என்றிருந்தார் உறுதியான குரலில் கோகிலா. அன்று அத்தனை முறை அழைத்தும் வர மறுத்தவர் இன்று தானாக வாரேன் என்பதிலேயே அவரின் மனம் புரிய, உங்களுக்கு இங்க ஒத்துக்காதுமா, அதோட உங்களுக்கு இங்க வரவும் விருப்பம் இல்லை, நீங்க எதுக்கு உங்களை சிரமப்படுத்திக்கணும், நான் பாத்துக்கிறேன் என்றான் அக்கறையாக ஷியாம். அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இவ்வளவு பிரச்சனையில இருக்கன்னு தெரிஞ்சும் என்னால எப்படி உன்னை விட்டு விலகி இருக்க முடியும் இவ்வளவு தூரத்துல? நான் நாளைக்கு கிளம்பி வரேன் ஷியாம், டிரைவர் கிட்ட நீ பேசிடு என்றார் முடிவாக கோகிலா. இவ்வளவு தூரம் கார்லையாமா? வேண்டாம், நீங்க மதுரை வரைக்கும் ஃப்ளைட்ல வந்துடுங்க, அங்க இருந்து கார்ல வரலாம் என்று ஷியாம் கூறவும், சரி ஏதோ ஒரு ஏற்பாடு செய் என்றவர் சிறு இடைவெளி விட்டு, கவலைப்படாம இரு ஷியாம், உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று அவனுக்கு மட்டுமல்ல தனக்குமே சேர்த்து தைரியம் சொல்லிக்கொண்டே அழைப்பை துண்டித்து இருந்தார் கோகிலா. கோகிலாவோடு பேசியது ஷியாமுக்கு ஒரு வகையில் ஆறுதலாகவும் அவர் உடனே கிளம்பி வருவதாக கூறியது மற்றொரு வகையில் நிம்மதியாகவும் இருந்தது. அவனின் கடின காலங்களில் உடன் நின்று தைரியம் கொடுக்க அவரால் மட்டுமே முடியும். சாதாரணமாக பார்க்கும்போது மிகவும் பலவீனமானவராக தெரிந்தாலும் அசாதாரண சூழ்நிலைகளை அனாயாசமாக கையாள்வார் கோகிலா. அவரிடம் ஷியாம் வியந்து பார்க்கும் குணங்களில் இதுவும் ஒன்று.
வெளி உலகம் அதிகம் தெரியாத அப்பாவி போலவே இருப்பவரின் இந்த மாற்றம் தேவை ஏற்படும் போது மட்டுமே வெளிப்படும். அவரின் வரவே தனக்கு பெரும் பலம் என்று உணர்ந்தான் ஷியாம். அதே நேரம் சற்று முன் அவர் பேசிய வார்த்தைகளை மனதில் ஓடிக்கொண்டிருக்க தன் இயல்பை தொலைத்து கொண்டிருந்தான் ஷியாம். மனமோ தன் யுகியை இழந்து விடக்கூடாது, என்ன செய்தாவது அவளை தன்னுடனே வைத்து கொள்ள வேண்டும் என சண்டித்தனம் செய்ய துவங்கியிருந்தது. சில நேரங்களில் அமைதியை விட அதிரடியே கை கொடுக்கும் என புரிய அதற்கான வழிகளை யோசிக்க துவங்கினான் ஷியாம். இந்த நொடி இவர்களுக்கு உதவி செய்யவென வந்த தீரஜ் ஷியாமின் கண்களுக்கு வில்லனாக தெரிந்தான். அம்மா சொன்னது போல நான் தான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேனோ? டாக்டர் சொன்னதுக்கு சம்மதிச்சு இருக்கக்கூடாதோ? பொறுமையா நேரம் எடுத்து யோசிச்சு இருக்கலாமோ? அவளுக்கு என்னை தெரியலனாலும் பரவாயில்லைன்னு நான் மட்டுமே அவ கூட இருந்து இருக்கணுமோ என்றெல்லாம் யோசித்தபடியே தன் அறையை நோக்கி சென்று கொண்டிருந்தவன் சஞ்சுவின் அறையில் கேட்ட பேச்சு சத்தத்தில் அப்படியே நின்றான் ஷியாம். பேசினது போதும், மாத்திரை போட்டு பத்து நிமிஷம் ஆகுது, இப்போ நீ தூங்கியே ஆகணும், பாட்டு போட்டு விடுறேன், எதையும் யோசிக்காம அதை கேட்டுக்கிட்டே அமைதியா தூங்கு என்ற தீரஜின் குரலும், அச்சோ எப்போ பாரு தூங்கு தூங்கு தூங்கு, அப்படி இல்லைன்னா ரெஸ்ட் எடு, இதையே சும்மா சொல்லாதீங்க தீரஜ், எனக்கே வயசானது போல தோணுது என சஞ்சு பாவமாகவும் சொல்லும் குரல் கேட்டது. அதெல்லாம் முடியாது, நீ இப்போ தூங்கியே ஆகணும் என தீரஜ் விளையாட்டு போல கண்டிக்க, இப்போ என்ன நான் தூங்கணும் அவ்வளவுதானே, சரி என்று சம்மதித்து இருந்தாள் சஞ்சு. அதில் இரவு விளக்கை அறையில் ஒளிர விட்டவன் அமைதியாக கேட்டுக்கொண்டே தூங்கும்படியான பாடலை தேர்ந்தெடுத்து மெல்லிய ஒளியில் ஓடவிட்டு, அமைதியா தூங்கு, நான் எங்க பக்கத்து ரூம்ல தான் இருப்பேன், ஏதாவதுன்னா கூப்பிடு, பயப்படக்கூடாது சரியா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகல, புரியுதா என தீரஜ் சொல்லிக் கொண்டிருக்க அவனை கேள்வியும் குழப்பமுமாக பார்த்து கொண்டிருந்தாள் சஞ்சு. அவளின் பார்வையில் தன் பேச்சை நிறுத்தி திரும்பி பார்த்தவன் என்ன என கேட்கவும், இப்போ இப்போ என்ன சொன்னீங்க என்றாள் சஞ்சு. நான் என்ன சொன்னேன்? அமைதியா தூங்கு, எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காதன்னு சொன்னேன் என்ற தீரஜை இடையிட்டு, அதில கடைசியா என்ன சொன்னீங்க என்றாள் சஞ்சு. ஆ நான் பக்கத்து ரூம்ல தான் இருப்பேன், பயப்படாத, ஏதாவதுன்னா என்னை கூப்பிடு என்று கூறிக்கொண்டிருந்தவன் அவளின் பார்வையில் அப்படியே பேச்சை நிறுத்தினான். அதுவரை அவனையே கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தவள், நிஜமாவே நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சா தீரஜ் என்றவளின் கேள்வியில் துணுக்குற்றவன் தன் பதட்டத்தை மறைத்து கொண்டு லேசாக புன்னகைக்க முயன்றபடி, ஏன் உனக்கு என்னாச்சு திடீர்னு, ஏன் இந்த சந்தேகம் என்றான் விளையாட்டு குரலில் தீரஜ். இல்ல நீங்க ஏன் பக்கத்து ரூம்ல போய் படுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லையா?
நீங்க இங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை என்றாள் சஞ்சு. இப்படி ஒரு கேள்வி அவளிடம் இருந்து வரும் என கொஞ்சமும் எதிர்பார்க்காதவன் என்ன பதில் சொல்வது என புரியாமல் தடுமாற அவளும் சந்தேகமாக தீரஜையே தான் பார்த்து கொண்டிருந்தாள். சஞ்சுவின் பார்வையில் இருந்த சந்தேகத்தை கண்டு கொண்டவன் சட்டென எதையும் யோசிக்க முடியாமல், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க தீரஜ், ப்ளீஸ் மறைக்காதீங்க, எனக்கு என்னமோ பதட்டமா இருக்கு என்றாள் சஞ்சு. ஏய், நீ பதட்டப்படலாம் எதுவும் இல்லை இதுல, அமைதியா இரு, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை சஞ்சு என்று அவள் அருகில் அமர்ந்து சஞ்சுவின் கைகளை பிடித்தபடி தீரஜ் சொல்லவும், அப்புறம் நீங்க ஏன் பக்கத்து ரூம்ல போய் தூங்கணும் அது என்று மீண்டும் தடுமாறியவன் பின்பு திடீரென உண்டான யோசனையோடு அவளை நிமிர்ந்து பார்த்து, டாக்டர் தான் கொஞ்ச நாளைக்கு நாம விலகி இருக்கணும்னு சொன்னாரு என்று கூறி சமாளிக்க முயன்றான் தீரஜ். ஓ என அவன் சொன்னதை உள்வாங்கிக் கொண்டவள், அதெல்லாம் ஓகே, ஆனா அதுக்காக நீங்க ஏன் பக்கத்து ரூமுக்கு போகணும் என்று மீண்டும் சஞ்சு கேட்கவும், இதையெல்லாம் கேட்டபடி வெளியில் நின்று கொண்டிருந்த ஷியாமுக்கு முள்ளின் மேல் நிற்பது போலான ஒரு நிலை. ஒரு கணவனாக தன் மனைவி இன்னொருவனிடம் இப்படி பேசுவதையெல்லாம் வலியோடு கேட்டுக்கொண்டிருந்தான் ஷியாம். அதே நேரம் வேகமாக யோசித்திருந்த தீரஜ், அது உன்னை பக்கத்துல வச்சுட்டு என்னால என்று முழுதாக எதையும் சொல்லாமல், ஆனால் தான் சொல்ல வருவதை அவள் புரிந்து கொள்ளும்படியான வார்த்தைகளை போட்டு லேசாக நெற்றியை தன் ஒற்றை விரலால் கீறியவாறே தீரஜ் பேசியதை கேட்டவளின் கன்னங்கள் சிவந்து போனது. அதில் அதற்கு மேல் தீரஜை பார்க்க முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டவள் வேறு எதுவும் பேசாமல் அமர்ந்திருக்க, அதை கண்டு மனதிற்குள் நிம்மதியானவன் வெளியே எதுவும் தெரியாத பாவனையோடு, சரி நீயே இப்போ சொல்லு, நான் இங்கேயே இருக்கவா என்று வம்பு இழுக்கும் குரலில் வேண்டுமென்றே சஞ்சுவிடம் கேட்டிருந்தான். அதில் லேசாக பதறி, இல்ல வேண்டாம் என்று சஞ்சு கூறவும், இதுக்குத்தான் நான் முதல்லையே சொன்னேன், பாட்டை கேட்டுட்டு அமைதியா தூங்குன்னு, கேட்டியா நீ? நான் பக்கத்து ரூம்ல தான் இருப்பேன், எதுவா இருந்தாலும் உடனே கூப்பிடு, பயப்படாத, முக்கியமா நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், பயப்படவே பயப்படாத என்று உறுதியளிக்கும் குரலில் அவளின் கையை பிடித்து கொண்டு தீரஜ் கூறவும் விருட்டென அங்கிருந்து நகர்ந்து இருந்தான் ஷியாம். அவன் தங்கள் அறையை கடந்து வேகமாக செல்வதை பாதி திறந்திருந்த கதவின் வழியே கண்ட சஞ்சுவின் முகம் மாறிப்போனது. இந்த நேரத்துல இவர் இங்க என்ன செய்யறாரு என்று கடுப்பான குரலில் சஞ்சு கேட்கவும், நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், இது அவன் வீடுதான் என்றான் தீரஜ். இருக்கட்டுமே, அதுக்காக நம்ம ரூம் கிட்ட அவர் என்ன செய்யறாரு என்று சஞ்சு மீண்டும் கேட்க, எதிரில் இருக்கிறது ஷியாம் ரூம் என்றான் தீரஜ். என்ன என்று அதிர்ந்தவள், இங்கேயா என்றால் மீண்டும் திகைப்பு மாறாத குரலில் சஞ்சு. ஆமா, அதுக்கு ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுற?
என்று தீரஜ் கேட்கவும், இல்ல எனக்கு என்னவோ எனக்கு பிடிக்கல தீரஜ். உங்களுக்கு நான் இதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நாம இங்கே இருக்கோம் இல்ல, அவர் வேற ஏதாவது ரூம்ல தங்கிக்கலாம் இல்ல என்ற சஞ்சுவை புரியாமல் பார்த்தவன், என்ன பேசுற சஞ்சு நீ? இது அவன் வீடு, அவன் ரூம்ல தானே அவன் தங்க முடியும் என்றான் தீரஜ். அப்போ நமக்காவது வேற ரூம் கொடுத்துருக்கலாம் இல்ல, இப்படி நமக்கு எதிரிலேயே இருக்கிறது என்னவோ நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குல்ல என்றாள் சஞ்சு. நீ எல்லாத்தையும் தப்பா பார்க்காத சஞ்சு, நீ நினைக்கிற அளவுக்கான ஆள் அவன் கிடையாது. ஷியாம் ரொம்ப நல்லவன் என்றான் தீரஜ். அவர் உலகமாக நல்லவராகவே இருந்துட்டு போகட்டும், ஆனா எனக்கு பிடிக்கலன்னு தானே நான் சொன்னேன் என்று முகத்தை திருப்பி கொண்டாள் சஞ்சு. இது என்னடா வம்பா போச்சு என்பது போல அவளை பார்த்தவன், இப்போ எதுக்கு நீ அவன் மேல இவ்வளவு கோபப்படுற என்று கேட்கவும், தெரியலைங்க, ஏன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு அவரை பிடிக்கல என்றாள் உறுதியான குரலில் சஞ்சு. இது என்ன பதில் சஞ்சுமா? அப்படி எப்படி ஒருத்தனை எதுவுமே செய்யாம பிடிக்காம போகும், அதுவும் அவன் நமக்கு இவ்வளவு உதவி செய்யும் போது என்று குரலில் அழுத்தத்தை கொடுத்து தீரஜ் கேட்கவும், உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல அவர் முக்கியமா? அவரை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு என்கிட்ட கோபப்படுறீங்க என்றாள் கோபமாக சஞ்சு. இது முக்கியம் முக்கியம் இல்லைங்கிற விஷயம் இல்லை சஞ்சு, காரணமே இல்லாம ஒருத்தரை நாம தப்பா பேசக்கூடாது. அவன் நமக்கு அவ்வளவு உதவி செய்யறான், நீயே யோசிச்சு பாரு. உன்கிட்ட அவன் தவறா ஏதாவது பேசினானா இல்ல தவறா ஏதாவது நடந்தானா எனவும் இல்லை என்பதாக அசைந்தது சஞ்சுவின் தலை. அப்புறம் என்ன, இது அவன் வீடு, அவன் ரூமுக்கு தூங்க வந்திருக்கான், அவ்வளவுதானே என்றவனை பதிலின்றி பார்த்தாள் சஞ்சு. ஆனால் அவள் மனதிற்குள் ஏதோ பிசைவது போல இருந்தது. அது என்ன என அவளுக்கு வார்த்தைகளில் சொல்ல தெரியவில்லை. ஷியாமின் அருகாமையும் பார்வையும் அவளிடம் வெளிப்படும் அவன் குரலில் இருந்த அதீத அக்கறையும் அவளுக்கு சுத்தமாக பிடிக்காமல் போனது. இதை சொல்லி இனி தீரஜுக்கு புரிய வைக்க முடியாது என தோன்றவும் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டாள் சஞ்சு. அவள் தனக்காகத்தான் பேசுவதை தவிர்க்கிறாள் என்று புரிந்து கொண்ட தீரஜ் மெல்ல சஞ்சுவின் கைகளில் தட்டி கொடுத்தவாறே, எதையும் யோசிச்சு மனச குழப்பிக்காத, இப்போ உனக்கு தேவை அமைதியான தூக்கமும் நிம்மதியான மனநிலையும் தான். அப்போதான் உன் உடம்பு சரியாகும் சீக்கிரம். உனக்கு இங்க இருக்க பிடிக்கல, எனக்கு நல்லாவே புரியுது. நாம சீக்கிரமா இங்க இருந்து போகணும்னா உன் உடம்பு சீக்கிரம் சரியாகணும். அப்போதான் நான் ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியும். உனக்கு புரியுதா என்றான் சிறு குழந்தைக்கு சொல்வது போலான குரலில் தீரஜ். அதில் அவ்வளவு நேரம் இருந்த மனத்தாங்கல் லேசாக குறைய சரி என்பது போல தலையசைத்தாள் சஞ்சு.
எங்கே உடனே எழுந்து சென்றால் அதற்கு வேறு மனம் சுணங்கப் போகிறாளோ என்று எண்ணி மெல்ல அவளை சாய்த்து படுக்க வைத்து கழுத்து வரை போர்த்தி விட்டவன் மெதுவாக அவள் கரங்களை தட்டி கொடுத்தபடியே சஞ்சு உறங்கும் வரை அவளின் அருகில் அமர்ந்திருந்தான் தீரஜ். இந்த சின்ன செயல் இவ்வளவு நேரம் அவன் மேல் இருந்த மனத்தாங்களை எல்லாம் சஞ்சுவுக்கு சுத்தமாக காணாமல் போக செய்திருக்க, அந்த அறையில் சூழ்ந்திருந்த மெல்லிய இருளும் உள்ளே சென்று இருந்த மருந்தும் காதுக்கு அருகில் தேனிசையாய் ஒலித்து கொண்டிருந்த பாடல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சஞ்சுவை உறக்கத்திற்கு அழைத்து சென்றது. சஞ்சு நன்றாக உறங்கிவிட்டதை உறுதி செய்து கொண்டு எழுந்து வெளியில் வந்தான் தீரஜ். சற்று தொலைவில் இருந்த காரிடாரில் ஷியாம் கைகளை பின்னால் கட்டியபடி குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருப்பதைக் கண்டு தன் அறைக்கு செல்ல முயன்ற தீரஜின் நடை அப்படியே நின்றது. ஏதோ ஷியாமின் இந்த நடை அவன் இயல்பாக இல்லை என்பதை தீரஜுக்கு புரிய வைக்க என்னாச்சு என கேட்க நினைத்து இரண்டு அடி ஷியாமை நோக்கி எடுத்து வைத்தவன் ஷியாமின் உடல் மொழியில் தெரிந்த ஏதோ ஒரு வித்தியாசத்தில் அப்படியே நின்றான். கடந்த மூன்று நாட்களாகத்தான் ஷியாமை தீரஜுக்கு தெரியும். பெரிதாக பேசி பழகியது கூட இல்லை என்றாலும் இந்த மூன்று நாட்களில் கவனித்தவரை எவ்வளவு பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் கையாண்டு கொண்டிருக்கிறான் என தீரஜே பலமுறை நினைத்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்டவனிடம் இன்று தென்பட்ட இந்த பொறுமையற்ற வேக நடை தீரஜை யோசிக்க வைத்தது. ஷியாமை நோக்கி செல்ல முயன்றவன் பின் தன் முடிவை மாற்றிக்கொண்டு தனக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் சென்றுவிட்டான் தீரஜ். சஞ்சுவின் அறையில் இருந்து தீரஜ் வெளியில் வந்ததையும் இங்கு நின்று தன்னை பார்த்ததையும் ஷியாம் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். ஆனால் அவனால் இயல்பாக இருக்க முடியவில்லை. யுகியின் உடல்நிலைக்காகத்தான் இதெல்லாம் என்று தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு ஒவ்வொன்றையும் ஷியாம் செய்து கொண்டிருந்தாலும் சில விஷயங்களை ஷியாமால் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொண்டு கடந்து போக முடியவில்லை. அதில் ஒன்றுதான் சற்று முன் சஞ்சு தீரஜோடு பேசியதை கேட்ட வார்த்தைகள். ஒரு கணவனாக அது ஷியாமுக்கு பெரும் வலியை கொடுத்து கொண்டிருந்தது. கோகிலா சற்று முன் பேசியது எல்லாம் எத்தனை உண்மை என அவனுக்கு நெற்றியில் அடித்து புரிய வைத்தது போல் இருந்தது. அதையெல்லாம் எண்ணியபடியே எப்படி இதையெல்லாம் யோசிக்காமல் இப்படி ஒரு முடிவை எடுத்தேன் என்று தன்னையே மன்னிக்க முடியாமல்தான் இப்படி ஒரு நடைப்பயிற்சியை மேற்கொண்டு இருந்தான் ஷியாம். அன்று யுகி தவறாக புரிந்து கொண்டிருந்தாலும் ஷியாம் பேசி புரிய வைத்திருக்க வேண்டுமோ, இல்லை யுகிக்கு இவனை அடையாளம் தெரியாமலே போனாலும் தீரஜ் அவளின் கணவன் இல்லை என்றாவது சொல்லி இருக்க வேண்டுமோ? டாக்டர் சிவகுமார் கூறியவுடன் சஞ்சுவுக்கு நல்லது என்று மட்டுமே யோசித்து சம்மதித்து இருக்கக்கூடாதோ? கோகிலா கூறியது போல அவரிடம் பேசி அவரின் கருத்தையும் கேட்டிருக்க வேண்டுமோ என்று நடந்து முடிந்த அனைத்திற்கும் புதிதாக கேள்விகள் முளைத்து ஷியாமை சுழன்று அடித்து கொண்டிருந்தது. மூன்று நாட்களாக உறக்கம், நிம்மதி என அனைத்தையும் இழந்து அலைந்து கொண்டிருப்பவனுக்கு இன்று இந்த நொடி மூச்சு விடவும் சிரமம் என்பது போலான ஒரு நிலை.
இதில் இருந்து விடுபட்டே ஆக வேண்டும் என்று மனம் தவிக்க என்ன செய்து இதில் இருந்து மீள்வது என தெரியாமல் தவித்து கொண்டிருந்தான் ஷியாம். தன் அறைக்குள் சென்று படுக்க முயன்ற தீரஜுக்கும் அவ்வளவு எளிதாக உறக்கம் வரவில்லை. சற்று முன் சஞ்சு அவனிடம் பேசிய வார்த்தைகளே அவன் மனதில் ஓடிக்கொண்டு இருந்தது. தன்னை கணவனாக நினைத்து அவ்வளவு இயல்பாக கேட்டுவிட்டிருந்தாள் சஞ்சு. ஆனால் அது தனக்கான வார்த்தைகள் இல்லை என்று புரிந்த மனம் ரணமாய் வலித்தது. ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் எப்படி இருக்கும் என மனம் ஏங்கியது. தனக்கு சொந்தமானவளை சொந்தமாக்கிக் கொண்ட ஷியாமின் மீது இந்த நொடி அப்படி ஒரு கோபம் தீரஜுக்கு உண்டானது. ஒரு மணி நேரத்திற்கு முன்பு வரை இருந்த தீரஜின் மனநிலையை தன் வார்த்தைகளால் மொத்தமாக மாற்றி போட்டிருந்தாள் சஞ்சு. அவன் கேட்க வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டு தன்னவளின் காதலை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் ஷியாமின் மீது பொறாமை எழுந்தது. சற்று முன்பு வரை அவனின் நிலையை எண்ணி வருந்தியவன் இப்போது அப்படியே முற்றிலும் மாற்றி யோசித்தான். சஞ்சு எனக்கு சொந்தமானவ, இது நான் வாழ வேண்டிய வாழ்க்கை, அதான் திரும்ப என்னை தேடி வந்திருக்கு என்றெல்லாம் மனதிற்குள் தீரஜ் யோசித்துக் கொண்டிருக்க அவன் மனசாட்சியோ, என்ன பேசுற நீ, இப்போ சஞ்சு இன்னொருத்தன் மனைவி என்று அவனை எச்சரித்தது. ஆனால் அந்த மனசாட்சியின் வார்த்தைகளை கொஞ்சமும் மதிக்காத தீரஜ், நிஜமாவே சஞ்சு ஷியாமுக்குத்தான் சொந்தமானவளா இருந்தா திரும்ப நாங்க ரெண்டு பேரும் ஏன் சந்திக்கணும்? என்னை பார்த்ததும் சஞ்சுவுக்கு பழைய நினைவுகள் ஏன் திரும்பணும்? அதுவும் ஷியாம் பற்றிய நினைவுகள் மொத்தமா ஏன் அழியணும்? என்னை ஏன் அவ கணவனா சஞ்சு நினைக்கணும்? இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நான் தான் இத்தனை நாளா சரியா யோசிக்கல என்று யோசிக்க துவங்கினான் தீரஜ்.